அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக நம் உயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொன்னவனாக என்னுடைய இந்த உரையை துவக்கம் செய்கிறேன். சங்கி மிகுந்த தமிழ் மாநில ஜமாஅத்து உலமாவின் கரூர் மாவட்டத்தின் தலைவர், செயலாளர், பொறுப்பாளர் மற்றும் வட்டாரத்தினுடைய பொறுப்பாளர்கள், இம்மேடையில் வீற்றிருக்கின்ற சங்கி மிகுந்த உலமாக்கள், சன்மார்க்க பெரியவர்கள், சகோதரர்கள், எனக்கு முன் அழகானதொரு உரைகளை நிகழ்த்திய குறிப்பாக வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள், இங்கே பெரும் கூட்டமாக அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அருமையான சொந்தங்கள், எல்லோருக்கும் முன்னால் சில நிமிடங்கள் சில செய்திகளை பதிவு செய்வதற்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தமைக்காக நான் நன்றி கூறி துவங்குகிறேன். எல்லாரும் சேர்ந்து அவுது பில்லா சொல்லி ஒரு தடவை அல்லும் சொல்ல ஓதிக்கலாமா? சொல்லுங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. ஆமீன். இதனுடைய அர்த்தங்கள் அத்தனையும் சொல்வதற்கு நேரம் இல்லாவிட்டாலும், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலேயே உதவி தேடுகிறோம். இச்சமூகத்தை நேர்வழிப்படுத்தி நடந்த உன் அருள் செய்யப்பட்டவர்களின் வழியில் எங்களையும் நடத்துவாயாக. இச்சமூக சீரழிவுக்கு சொந்தக்காரர்களாக வாழ்ந்து உன்னுடைய கோபத்திற்கு ஆளானவர்களின் வழியில் எங்களை நடத்தாதே. இதுதான் இதனுடைய பொருள். இப்ப அடுத்து 3 தடவை செலவா சொல்லிக்கலாமா? சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
இது முஸ்லிம்களுக்கான வக்ஃப் திருத்த சட்டத்தின் கண்டன பொதுக்கூட்டம் என்பதல்ல. இந்திய சமூகத்தின் இந்தியர்கள் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் சாசன சட்டத்தின்படி உரிமைகளை மீறுகின்றவர்களுக்கு எச்சரிக்கை செய்கின்ற ஒரு அற்புதமான கூட்டம் என்பதை இங்கே பதிவு செய்யுங்கள். இந்திய சமூகம், இந்தியாவில் இருக்கின்ற இந்துக்களே, உங்கள் சகோதரர்கள் நாங்கள். சீக்கியர்களே, ஜைனர்களே, பௌத்தர்களே, சமணர்களே, எங்கள் அருமையான கிறிஸ்துவ சமூக சகோதரர்களே, யூத சகோதரர்களே, இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்குமான உரிமைகளுக்கு குரல் கொடுக்கின்றவர்கள் நாங்கள். அன்பு சகோதரர் வாஞ்சிநாதன் போன்ற தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கருணாநிதி, இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்ற தளபதி திருமிகு மானமிகு உயர்மிகு ஸ்டாலின் முதலமைச்சர் இன்றிலிருந்து நம்முடைய பல்கலைக்கழகத்திற்கெல்லாம் வேந்தரானாரே, வாழ்த்துக்கள் அவருக்கு. எங்கள் அருமையான ஸ்டாலின் அவர்களே, கருணாநிதி எங்கள் சகோதரர், எங்கள் சகோதரின் மகன் நீங்கள். எத்தனை ஆண்டுகளாக உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று உங்களுக்கு தெரியும். இந்த சமூகத்திற்கு நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். காயிதே மில்லத் அவர்கள் பிரிக்கப்பட்ட இந்த இந்தியாவின் மிகப்பெரிய தளபதியாக, இந்த இந்திய சமூகத்தின் முஸ்லிம் லீக் பேரியக்கத்தின் தலைவராக அன்றிலிருந்து கடைசி வரை உங்களோடு இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொன்னதால் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் வேந்தரானது எங்களுக்கு பெருமை. ஒரு தமிழ் மகன் இந்த வேந்தர் என்ற பொறுப்புக்கு வந்திருக்கிறார். இதற்கு முன்பு வர முடியாது என்று இருந்ததை நீதிமன்றம் சென்று உச்ச நீதிமன்றத்திலே தீர்ப்பு வாங்கி ஆளுநருக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பற்றி நீங்கள் இன்று வேந்தராக இருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. எங்களுக்காக இந்திய சமூகத்தில் இருக்கின்ற உங்களின் சகோதரர்களுக்காக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினீர்கள். அத்தோடா மீண்டும் 3 தடவை சொன்னீர்கள், உச்ச நீதிமன்றம் செல்வோம், வெற்றி பெறுவோம். சொல்லுங்கள், உச்ச நீதிமன்றம் செல்வோம், வெற்றி பெறுவோம். உச்ச நீதிமன்றம் செல்வோம், வெற்றி பெறுவோம். தளபதி அவர்களே, நன்றி உங்களுக்கு. இந்த மண்ணின் 3 துறைகளுக்கு அமைச்சராக இருக்கின்ற எங்கள் அருமையான சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்று கோவை மாநகரத்தில் நடக்கின்ற ஜமாத்துல் உலமாவின் கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே அவர்கள் வர முடியாவிட்டாலும் எங்களுக்கு பெருமை.
இங்கே வரவில்லை என்று வருத்தம் எங்களுக்கு இருந்தாலும் தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா நடத்துகின்ற கோவை பெருநகர் விழாவிலே நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது எங்களுக்கு பெருமை. உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் மீண்டும் அமைச்சராகி இருக்கிறீர்கள், மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராகி மீண்டும் அமைச்சராக இருப்பீர்கள். முஸ்லிம்களுக்கு தோள் கொடுப்பீர்கள், துணை நிற்பீர்கள். தம்பி வாஞ்சிநாதன் வழக்கறிஞர் சொன்னதை போன்று இது பெரியார் மண், இங்கே சங் பரிவார்களுக்கு கல்லறை அமைக்கப்படும் என்ற அந்த சத்திய சங்கல்பத்தை வரவேற்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். பெரியார் மண்ணை நிரூபிப்பதற்கு செந்தில் பாலாஜி போன்ற பெரியார்களின் சீடர்களால் வழிநடத்தப்பட்டு இந்த மண்ணிலே இருக்கின்ற மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நேரம் குறைவு, யாரையும் பேர் சொல்ல முடியவில்லை. பாராளுமன்றத்திலே நம்முடைய கரூர் நாடாளுமன்றத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அற்புதமான உரை நிகழ்த்தினார்கள். அன்பு சகோதரி ஜோதிமணி அவர்களே, வாழ்த்துக்கள். இந்த சமூகத்திற்காக நீங்கள் வக்ஃப் திருத்த சமூக மசோதாவிலே நீங்கள் ஆற்றிய உரைக்கு உங்களுக்கு இந்த சமூகம் நன்றி சொல்கிறது. அருமையானவர்களே, இந்திய சமூகத்தின் இந்திய பன்முக சமூகத்தை பாதுகாக்கின்ற ஒரு அற்புதமான இந்த நிகழ்விலே நாம் கலந்து கொண்டிருக்கிறோம். நிறைய செய்திகள் உங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது. சொன்ன செய்தியை நானும் சொல்வது அவசியமில்லை. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சிலைக்கு பின்னால் நாம் இருக்கிறோம். ஒரு சல்யூட் நேதாஜி ஜி, உங்களுக்கு ஒரு சல்யூட். ஏன் தெரியுமா? உங்கள் அமைச்சர் கரீம் கனி எங்கள் சகோதரர், இந்திய சகோதரர், இந்திய இஸ்லாமிய சகோதரர். உங்களுடைய அமைச்சரவையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அமைச்சர் பதவியை கொடுத்து நீங்கள் இந்தியாவின் வெள்ளையனையே விரண்டு ஓடுகின்ற நிலைக்கு தந்தீர்கள். அது மட்டுமா, ஷானவாஸ் கான் உங்களின் போர்ப்படை தளபதி அவர்தான். கரூர் மாவட்டத்திற்கு பல சிறப்புகள் இருக்கிறது. இந்த கரூருக்கும் பல சிறப்புகள் இருக்கிறது. பின்னால் இருக்கின்ற ஈஸ்வரன் கோவிலுக்கும் சிறப்பு இருக்கிறது. ஈஸ்வரா என்று சொன்னால் அல்லாஹ் தான். ஈஸ்வரா என்று சொன்னால் அல்லாஹ் தான். அல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் தான். கர்த்தன் என்று சொன்னால் அல்லாஹ் தான். பகவான் என்று சொன்னால் அல்லாஹ் தான். கவிக்கோ அருமை சகோதரர் அப்துல் ரஹ்மான் மர்ஹூம் அவர்கள் சொன்னதை போன்று இல்லை என்று சொல்லுகின்றவனும் நீதானே. எங்கள் அருமையான திராவிட இயக்கத்தின் பாரம்பரியத்தில் இல்லை என்று சொன்னாலும் அங்கே ஒருவன் இருப்பான், ஒரு சக்தி இருக்கும், ஒரு சுப்ரீம் பவர் இருக்கும், ஒரு சூப்பர் பவர் இருக்கும். அந்த பவருக்கு பெயர் தான் சகோதரி சுனிதா வில்லியமை மேலே சென்று கோள்களை ஆராய்ச்சி செய்ய சென்ற பொழுது 8 மாதங்கள் உயிரோடு பாதுகாத்து பைபிளையும் படிக்க வைத்து திருக்குரானையும் படிக்க வைத்து நாசாவிற்கு விண்ணப்பிக்க வைத்த வல்லவனுக்கு பெயர்தான் அல்லாஹ். அவன்தான் ஈஸ்வரன், அவன்தான் கருத்தன், அவன்தான் பகவான், அவன்தான் இல்லை என்ற இடத்திலும் இருப்பவன். எனவே வாஞ்சிநாதன் சொன்னார்களே, அழகர் கோயிலில் இறங்குகின்ற அழகருக்கு என்றாவது அங்கே சந்தை வந்திருக்கிறதா? கூரிப்பாளையம் அங்கேதானே இருக்கிறது, நெல்பேட்டை அங்கேதானே இருக்கிறது. ஆம், இருக்கிறது. அழகரை ஆற்றில் இறக்குகின்றவர்கள் யார்? எங்கள் தமிழ் சகோதரர்கள், இந்திய சமூகத்தை சார்ந்த சகோதரர்கள். அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் அல்லவா? இன்று வரை தண்ணீர் பந்தர்கள், இன்று வரை உபகாரங்கள். கும்பமேளாவிலே கடை வேண்டாம் என்று சொன்னார்கள். வழியில் நடந்து செல்லுகின்ற அத்தனை பேருக்கும் தண்ணீர் நாங்கள் கொடுத்தோம். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் தான் ஆசுவாசப்படுத்துவதற்கான வசதிகளை செய்து கொடுத்தோம். இந்திய சமூகத்தை பிரித்து விடலாம் என்று மட்டும் நினைத்து வெற்றி பெறுவோம் என்று நீங்கள் நினைத்தால் அது மீண்டும் பரிசீலியுங்கள். கண்ணியம் மிகுந்த இந்த நாட்டின் பிரதமர் அவர்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இந்த நாட்டின் உள்துறை அமைச்சர் அவர்களே, நேற்றைய முன்தினம் தமிழகம் வருகை தந்து மிகவும் பெருமை மிகுந்த ஒரு ஊடக கூட்டத்தை, பிரஸ் மீட்டை நடத்தி நீங்கள் சொன்ன வார்த்தை, ஹம் தமிழ் को बहुत पसंद करते हैं, நாங்கள் தமிழை நேசிக்கிறோம். ஹம் தமிழ்நாடு को पसंद करते हैं, நாங்கள் தமிழ்நாடை நேசிக்கிறோம். ஹம் தமிழ் கல்ச்சர் को पसंद करते हैं, நாங்கள் தமிழ் கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்கிறோம். அமித்ஷாஜி, உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நீங்கள் தமிழை விரும்புகிறீர்கள். திருக்குறளுக்கு இதுவரை 66 மொழிகளை மொழிபெயர்த்து விட்டதாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். காசியிலே தமிழ் சங்கம், இன்னும் எங்கெல்லாம தமிழ் சங்கம், சந்தோஷம், வாழ்த்துக்கள். தமிழ் கல்ச்சர் உங்களுக்கு தெரியுமா? சொல்லிக் கொடுத்திருக்க மாட்டார்கள். வள்ளலார் இயற்றிய அருட்பாவை மருட்பா என்று சொன்ன பொழுது அந்த அருட்பாவிற்கு திருநெல்வேலியினுடைய சிவன் கோயிலிலே ஒருவர் பறைசாற்றுகிறார், இது அருட்பா தான், இது மருட்பா இல்லை என்று. அவருக்கு பேரு தெரியுமா? சதவதானி ஷேகு தம்பி பாவலர், ஒரு முஸ்லிம் புலவர், இஸ்லாமிய இயல்பாக வாழ்க்கை நெறியை மேற்கொண்டவர். அவர்தான் வள்ளலாரின் அருட்பாவை அருட்பா என்று நிரூபிக்கின்றவர். இதுதான் தமிழ் கல்ச்சர். பழனிமலை சுற்றி இருக்கின்ற முஸ்லிம் கடைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டீர்கள். ஆனால் அந்த முருகனுக்கும் ஒரு பெயர் இருக்கிறது, ராவுத்தன் என்று ஒரு பெயர். வழிபாட்டுக்கு செல்கின்றவர்கள் அப்படியும் ஒரு பெயர் வைத்துக் கொண்டார்கள். நடைபாதையில் சென்று கொண்டிருக்கின்ற பழனி பக்தர்களுக்கெல்லாம் இன்று வரை உபகாரம் செய்கின்றவர்கள் முஸ்லிம்கள். நேற்றைய முன்தினத்தில் நான் ஊரில் இல்லை, என்னுடைய அந்த அரபு கல்லூரியினுடைய பொறுப்பில் இருக்கின்றவர்கள் சொன்னார்கள், நம்முடைய ஊரிலே வசிக்கின்றவர்கள் எல்லாம் வந்தார்கள். என்ன என்று கேட்டோம். பங்குனி உத்தரத்திற்கு செல்லுகிறோம், 1000 ரூபாய் காணிக்கையும் ஒரு மூட்டையும் அரிசியும் கொடுங்கள், பொங்கல் வைத்து உணவாக கொடுத்து விட்டு செல்ல போகிறோம் என்று சொன்னார்கள். அமித்ஷாஜி அவர்களே, பங்குனி உத்தரத்தின் வாழ்த்துக்களை சொன்னீர்கள். தமிழ் கலாச்சாரம் உங்களுக்கு பிடிப்பது என்று சொன்னீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள். இதுதான் எங்கள் மரபு. முஸ்லிம்கள் வாழ்கின்ற ஒரு சிந்தாமணி பற்றி என்ற ஒரு கிராமத்திலே இருக்கின்ற ஒரு அரபு கலாசாலையிலே வந்து அங்கே வாழ்கின்ற பிரசமயத்தை சார்ந்தவர்கள் பங்குனி உத்தரத்திற்கு செல்வதற்கு பொங்கல் வைப்பதற்கு அரிசி கொடுங்கள், பணம் கொடுங்கள் என்று கேட்டு பெறுவார்கள், பொங்கல் வைப்பார்கள். இந்த கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டீர்களா? ஏற்றுக்கொண்டீர்கள் நினைக்கிறேன். எனவேதான் மிகுந்த மரியாதைக்குரிய தமிழகத்தின் பாஜக தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற நயினார் நாகேந்திரன் மாப்பிள்ளை அவர்களே, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. எங்களை மாப்பிள்ளை என்றும் எங்களை மூத்தவர்களை மாமா என்றும் அழைப்பதை நீங்கள் இணைந்திருக்கின்ற உங்கள் கட்சி தடை செய்ய முடியாது. ஏனென்றால் உங்கள் ரத்தத்திலே ஊறினது. நீங்கள் சென்ற தடவை ஜெயித்தீர்கள், ராசியால் ஜெயித்து விட்டேன் என்று சொன்னீர்கள். அப்படி சொல்லாதீர்கள். உங்கள் மாப்பிள்ளைகள் எல்லாம் ஓட்டு போட்டதால் ஜெயிச்சோம் என்று சொல்லுங்கள். உங்கள் மாமாவெல்லாம் ஓட்டு போட்டதால் ஜெயித்தோம் என்று சொல்லுங்கள். நயினார் நாகேந்திரன் அவர்களே, வாழ்த்துக்கள். அமித்ஷாஜியின் உத்தரவின்படி தமிழ் கலாச்சாரத்திற்கு மதிப்பு கொடுத்து தமிழ்நாட்டிலே இருக்கின்ற மரபை மாற்றாமல் கந்தர்மலை கந்தர்மலை தான், சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலை தான் என்று நிலைநாட்டுவதற்கு அருமை சகோதரர் ஹெச் ராஜாவுக்கு 1923 தீர்ப்பையும் 1931 தீர்ப்பையும் அவர் தெரிந்தும் தெரியாதது போன்று சொல்லுகிறார். இனிமேல் அப்படி சொல்லாதீர்கள் என்று அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லி வையுங்கள். நாம் சகோதரர்கள். இந்த தமிழ் மண்ணில் நம்ம யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நாம் தமிழர்கள். இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழ் எங்கள் மொழி. இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழ் எங்கள் மொழி. எத்துணை ஆயிரம் புராணங்கள் தமிழிலே சீரா புராணத்துக்கு நிகராக ஒரு புராணம் இல்லையே. உமர் புலவர் தந்தாரே எட்டயபுரத்தில். நீங்கள் சொன்னீர்கள் பாரதி அவர்களின் அத்தனை நூலையும் அரசு எடுத்துக் கொண்டது என்று. அமித்ஷாஜி அவர்களே, சீரா புராணத்தையும் விடுங்கள், தமிழுக்கு பெருமை. அதுபோன்ற ஒரு புராணமே இல்லை. நீண்ட ஒரு புராணத்தை தந்த உமர் புலவர் அவர்களின் புராணத்தையும் விடுங்கள். இதற்கு முன்பு கூட நான் ஒரு கூட்டத்திலே பேசினேன். ராம்லீலா மைதானத்திலே நம்முடைய நாட்டில் மிகுந்த மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் அஸ்மா உல் ஹுஸ்னாவை மனனம் செய்து சொன்னார். இறைவனின் திருநாமங்கள். அவர் சொன்னார், ஒன்று கூட இதில் தீவிரவாதம் இல்லையே. உண்மைதான், ஒரு முஸ்லிமும் தீவிரவாதி இல்லை. நான் சொல்கிறேனா?
இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் 20 கோடி, அதற்கு மேல் எத்தனை வேண்டாலும் நீங்கள் கணக்கெடுக்காதால் அது வராமல் இருக்கலாம், இருக்கட்டும், 20 கோடி பேர் என்று வைத்துக் கொள்வோம். 2011 ஒரு சூழ்ச்சியில் இரட்டை கோபுரம் தகர்த்தெறியப்பட்டது. அப்படி தகர்த்தெறியப்பட்ட அந்த இரட்டை கோபுரத்தின் தகர்ப்புக்கு பெயரே இல்லாத ஒரு இயக்கத்தின் பெயர் சொல்லப்பட்டது. அப்படி ஒரு பெயர் இயக்கமே இல்லை என்றதெல்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய மிகுந்த மரியாதைக்குரிய அன்றைய பாரத பிரதமர் மன்மோகன் ஜி அவர்கள், எல்லாத்தையும் ஜியோடு சேர்ந்து தான் சொல்லணும், அதான் மரியாதை, நாம ஏற்றுக்கொள்வோம், ஒன்றும் தப்பில்லை. என்ன இனிமேல் நயினார் நாகேந்திரன் ஜி என்று தான் சொல்லுவோம். மாப்பிள்ளை வருத்தப்படாதீங்க, தலைவர் ஆயிட்டீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை இப்படி நாங்கள் ஜின்னு சேர்ந்து சொல்லிக் கொள்கிறோம். ஏன்னா எல்முருகன் ஜி, அண்ணாமலை ஜி, எல்லாமே ஜின்னு தான் இந்த நாட்டுக்கு தலைமை தாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் கட்டமைத்த கோபுரமான பாஜகவிற்கு கலசம் வைக்கப்பட்டு விட்டது கும்பாபிஷேகம். தமிழனாக நினைத்து தமிழ் மண்ணில் பிறந்த நீங்கள் இதற்கு முன்னால் உங்களின் தலைவியாக நீங்கள் ஏற்றுக்கொண்ட ஜெயலலிதா அம்மையாரின் காலத்தில் அமைச்சராக இருந்த நேரத்தில் என்ன சிந்தனையோடு இருந்தீர்கள் என்பதையும் இப்பொழுது மீண்டும் திரும்பி பார்த்துக் கொள்ளுங்கள். அருமையானவர்களே, உங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்பொழுது அமெரிக்கா செல்லுகிறார்கள் நம்முடைய பாரத பிரதமர் Honorable Prime Minister of the மன்மோகன் ஜி அவர்கள். அன்றைய அமெரிக்காவின் அதிபர் அவர்கள் எப்படி வரவேற்றார்கள் தெரியுங்களா? Welcome, red carpet welcome. 20 கோடி முஸ்லிம்களை கொண்டிருக்கின்ற நாட்டின் பிரதமரே, ஒருவர் கூட அல் காயிதாவை சேர்ந்தவர் இல்லாத ஒரு அற்புதமான இந்தியர்களின் முஸ்லிம்களை கொண்டிருக்கின்ற நாட்டின் பிரதமரே, you are welcome, you are welcome, you are welcome. எங்களை தீவிரவாதிகளாக சொல்லி பார்த்தீர்கள், யாரும் நம்ப முடியவில்லை. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் சொன்னதை போன்று 100 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள தந்திரமலையை கொண்டு வந்தீர்கள், ஒன்றும் செய்ய முடியவில்லை. அருமையானவர்களே, சேதுபதி அவர்கள் 582 சமஸ்தானத்தில் ஒரு சமஸ்தானம் அமெரிக்காவினுடைய சிகாகோவுடைய சமய பெருவிழாவிலே கலந்து கொள்வதற்கு செல்ல வேண்டிய விவேகானந்தர்ஜி இளம் துறவி, போவதற்கு பணம் இல்லை. எல்லா சமஸ்தானத்தும் கேட்டார், யாரும் கொடுக்கவில்லை. ஆலோசனை சொன்னார்கள், நீங்கள் சேதுபதி கிழவனிடத்தில் சென்றால் கிடைக்கலாம். அங்கே வந்தார்கள். அவர் சொன்னார், இதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னுடைய அமைச்சர் சீதக்காதி மரைக்காரிடத்தில் சென்று சொல்லுங்கள், அவர் சாங்ஷன் பண்ணினால் உடனே என்று சொன்னார். சீதக்காதி மரைக்காயர் சாங்ஷன் செய்தார்கள். நீரத்துறவி, இளம் துறவி விவேகானந்தர், நான் இந்து இல்லை என்று நீதிமன்றத்தில் புரபகண்டா செய்தாரே, அவர் சென்று பேசுவதற்கான போக்குவரத்து செலவை கொடுப்பதற்கு பரிந்துரைத்தவர் தான் சீதக்காதி மரைக்காயர் அவர்கள். அருமையானவர்களே, இதுதான் தமிழ் கலாச்சாரம். அமித்ஷாஜி அவர்களே, எங்கள் கலாச்சாரத்தை இங்கே மீண்டும் மேம்படுத்துவதற்கு நீங்கள் உங்கள் கட்சிக்காரர்களுக்கு உத்தரவிடுங்கள். இந்த நாட்டுடைய பன்முக சமூகத்தின் சிந்தனையை மாற்றி விடாதீர்கள். இந்த நாடு பாதுகாக்க வேண்டும். இந்த நாடு பொருளாதாரத்தில் உயர வேண்டும். இந்த நாடு கல்வியில் உயர வேண்டும். இந்த நாடு பாரம்பரியமிக்க தன்னுடைய தன்மையை பாதுகாக்க வேண்டும். இந்தியர்கள்.